அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பழைய பொருட்கள், அதாவது வெண்கலம் மற்றும் பித்தளை பொருட்கள் தொடர்ந்து போட்டுகிட்டே வந்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெண்கல பொருட்கள் வரத்து ரொம்ப கம்மியானனால வெறும் நம்ம பித்தளை பொருட்கள் அதிகமாக போட்டிருக்கோம். இன்றைக்கி ஸ்க்ரீனில் ஒன் பை ஒன்னாக போய் நம்ம பார்ப்போம் வாங்க. ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்றைக்கி பொருட்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ரொம்ப பெரிய அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் ஒன் பை ஒன்னாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், பார்ப்போம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் தான். இங்கே பாருங்கள், ரொம்ப பழைய பாத்திரம், உள்ளுக்குள்ளே வந்து டின்னோட இருக்குது. ஸோ நம்ம கிச்சன் யூஸுக்கு, அதாவது கிச்சனில் வந்து நீங்கள் ஏதாவது பொருட்கள் வச்சுருப்பீங்க, தயிர் உர ஊற்றி வைக்கிறது, பால் வச்சுக்கிறதுக்கு, அதாவது பெரிய சட்டிலேருந்து மீந்து போன பொருட்கள்லாம் இருக்கும், சின்ன கொஞ்சோண்டு சாம்பார் மீந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி பொருட்களை இதில் நம்ம வந்து சேகரித்து வச்சுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. தண்ணி மொண்டு ஊற்றுறது கூட இதை யூஸ் பண்ணிக்கலாம் அளவுக்காக. இது பாருங்கள், ரொம்ப பழைய பொருள். அதில் பார்த்தீங்கன்னா பேர் எழுதியிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பித்தளையிலே மூக்கு சொம்பு. இது எதுக்கு யூஸ் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி விளக்குகளுக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை கிச்சனில் நம்ம வந்து சட்டியில் ஏதாவது எண்ணெய் ஊற்றணும் அப்படி ஊற்றணும் அப்படிங்கிறப்ப அந்த பயன்பாட்டுக்கு இதை பயன்படுத்திக்கலாம். நார்மலாக பார்த்தீங்கன்னா கரண்டியில் எதில் ஊற்றுனீங்கனாலும் அப்படியே வலியும், ஆனால் இதில் ஊற்றும் போது வலியாது. இது ஒரு 150 இயர்ஸ் பிஃபோர் உள்ள ஒரு கூஜா. அது மரம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெண்கல மரம் இருக்கும். கூஜா பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கைப்பிடியோடு இருக்கும். உள்ளுக்குள்ளே சின்னதாக ஒரு டம்ளரோடு இருக்குது. அதை உங்களுக்கு நான் இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். இதான் அந்த கூஜாவோட இன்சைடு. வெளில பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே பாருங்கள் எவ்வளோ க்ளீன்டாக இருக்குது கூஜான்ட்டு. இந்த மாதிரி ஒரு பழைய டம்ளர். இது டம்ளருமே வெண்கல டம்ளர் தான். தெரியுதா என்ன ஒரு சவுண்டு வருது பாருங்கள். இதெல்லாம் எதுக்கு அந்த காலத்தில் எடுத்துகிட்டு போனாங்கன்னா, இப்போ மாதிரி ஃப்ளாஸ்க்லாம் கிடையாது அப்போ. அதாவது பேரே ரயில் கூஜா. ரயிலில் போகும்போது இதில் பால், காப்பி, தண்ணி அதெல்லாம் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி எடுத்துகிட்டு போகும்போது இதுக்குள்ளே ஊற்றி வச்சுட்டு அந்த டம்ளர்லேயே குடிச்சிட்டு நம்ம எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ மாதிரிலாம் வசதிகள்லாம் இப்போ கிடையாது. இந்த மாதிரி கூஜா தான் எடுத்துகிட்டு போவாங்க. நீங்கள் பழைய படங்கள்லாம் பாருங்களேன், 1967 70ல் வந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதிரி கூஜாவை ட்ரெயினில் போகும்போது பார்த்தீங்கன்னா ட்ரெயின் சீன்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கூஜாலாம் இருக்கும் தண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு. இது ரெண்டுமே வெண்கலத்தில் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம மருந்து கொடுக்கக்கூடிய அந்த வெண்கல சங்கு. எதுக்கு இதில் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்கலத்தில் கொடுக்கும்போது அந்த மொனை வந்து குத்தாது. இப்போ விற்கிற சில்வரு, அலுமினியம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா குழந்தைக்கு இப்படி ஊற்றும் போது ஊற்ற தெரியாதவங்க கொடுத்தாங்கன்னா வாயை கிழிச்சிரும். ஆனால் இது கிழிக்காது, மொனை வந்து அப்படியே மழுங்கி இருக்கும் நல்லா. ரெண்டு பீஸ் இருக்குது பாருங்கள்.
அடுத்தது ஒரு குவளை. இங்கே பாருங்கள், கிச்சன் யூஸ்க்கு வச்சுக்கலாம், இல்லை நம்ம தண்ணி எடுத்து ஊற்றுறது கொள்றதுக்கு அந்த மாதிரி பர்பஸுக்கு இதை வச்சுக்கலாம். அடுப்பில் கூட நீங்கள் வச்சு யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குது. இதுவுமே ரொம்ப பழைய குவளை தான். நல்ல வெயிட் இருக்குது, ஹெவியாக இருக்கும். தாராளமாக அடுப்பில் வைக்கலாம். நான் இந்த வீடியோவில் போடுற பொருள் எல்லாமே இப்போ வர அந்த தகடு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொருள்லாம் எதுவுமே இதில் கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிட்டாக இருக்கும் ஐட்டம். அந்த மாதிரி பொட்டு பொட்டாக அடிச்சிருக்கும். இதெல்லாம் வந்து பித்தளையிலே பழைய பித்தளை, புதுசில் பழசு கிடையாது, பித்தளையே பழைய பித்தளை, தகடு அடிச்சிருக்கிறதே கிடையாது. இதில் எல்லாமே நாட்டு பித்தளை தான். இந்த பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சேஃபே இப்போ வர்றது கிடையாது பாருங்கள். இந்த சேஃபை பார்த்தீங்கனாலே இப்போ வராது. இது வீடியோவில் எப்படி எந்த அளவுக்கு தெரியுதுன்னு எனக்கு தெரியல. இது ரொம்பவே நல்லா அகலமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி பிரியாணி ஏதாவது கிண்டுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நார்மலாக ரைஸ் வடிக்கிறதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பித்தளை பானை, அலுமினிய பானை கிடையாது, பியூர் பித்தளை. உள்ளுக்குள்ளே ஈயம் பூசியிருக்காங்க, மேலேயும் வந்து ஈயம் பூசியிருக்காங்க. நம்ம வேணால் உள்ளே ஈயம் பூசிட்டு மேலே நம்ம பாலிஷ் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்தது ஒரு மூடி. இது வந்து பித்தளை மூடி. இந்த மாதிரி ஒரு போசி. இது பாருங்கள், உள்ளுக்குள்ள நல்ல ஈயம் பூசி இருக்குது. வெயிட் வந்து 1 kgக்கு மேலே இருக்கும். இதோட லிட்டர் கெப்பாசிட்டி ஒரு 1 லிட்டர் பிடிக்கும். ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டீரியல் இது. நல்ல சாலிட் பீஸு. ஸோ இது அடுப்பில் வச்சு சமைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு இந்த லிட்டு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. லிட்டோட யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது வந்து ஸ்டோரேஜ் கண்டெய்னர். ஸ்டோரேஜ் கண்டெய்னர்லேயே ஹெவி பீஸு. வெயிட் வந்து 2 kg இருக்கும். கெப்பாசிட்டி வந்து 2 லிட்டருக்கு மேலே, அதாவது ஒரு 3 to 4 litre பிடிக்கும். இது ஸ்ட்ராங்கஸ்ட் மெட்டீரியல் இது. அதே மாதிரி பவுலு, இது பிரான்ஸ் பவுலு, நல்லா இருக்கும். இது ஏதாவது பரிமாறுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது கும்பா பாருங்களேன், வெங்கல கும்பா. சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த வெங்கல கும்பா இருக்குது. இது கரெக்டாக ஒரு காப்படி வடிக்கும். கரெக்டாக காப்படி. நம்ம யாராவது ஒரு ஆள் இருக்கீங்க வீட்டில், 2 பேர் இருக்கீங்கன்னா, ஸோ அவங்களுக்கு குக் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகக்கூடிய ஒரு பொருள். ஈயம் பூச தேவையில்லை. சாதம் வடிக்கிறதுக்கு வெங்கல பானையில் ஈயம் பூசணும்னு தேவையில்லை. அதே மாதிரி பரிமாறுறதுக்குள்ள வாளி. உள்ளுக்குள்ளே எவ்வளோ அழகாக வெள்ளியும் இருக்குது பாருங்கள். பல பல பலன்னு இருக்குது பாருங்கள் வெள்ளியும். நல்ல அந்த காலத்து வாளி, காப்பர் ரிவீட் அடிச்சிருக்காங்க பாருங்கள். இப்போ வர்றதுலாம் காப்பர் ரிவீட்டே கிடையாது. இங்கே பாருங்கள், காப்பரில் ரிவீட் அடிச்சிருப்பாங்க இந்த அரச இலை போட்டு. நல்ல பாட்டம் ஸ்ட்ராங்காக இருக்குது.
எல்லாமே நம்ம வெயிட் பேசிஸில் தான் கொடுக்குறோம், எதுவுமே பீஸ் ரேட்டில் கொடுக்குறது கிடையாது. இப்போ நிறைய பேர் எல்லாமே சொல்கிறதெல்லாம் பீஸ் ரேட்டில் நாங்கள் கொடுக்குறோம், பீஸ் ரேட்டில் கொடுக்குறோம். அந்த பீஸ் ரேட்டே இங்கே கிடையாது. இந்த மாதிரி பாத்திரம் எல்லாமே நம்மள எல்லாமே நம்ம வாங்குறதே வெயிட்டில் தான் வாங்குகிறோம். எல்லாருமே வெயிட்டில் தான் வாங்குறாங்க, அவங்க பீஸில் கன்வெர்ட் பண்ணுறாங்க. நம்ம வெயிட்டில் வாங்கி வெயிட்டில் தான் கொடுக்குறோம். பீஸ் ரேட்டே கிடையாது. கம்மியாக லாபம் நமக்கு கிடைச்சா போதும் அப்படின்ட்டு தான் நம்ம கொடுக்குறோம். சில பொருட்கள் பீஸ் ரேட்டில் நானும் வாங்குறேன். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு எடை கணக்கில் கொடுக்கறது கிடையாது. எல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வர்றதே வந்து பீஸ் ரேட்டில் தான் கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் சில நேரத்தில் நம்ம பீஸ் ரேட்டில் தான் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது சில பொருட்கள். அதுக்காக எல்லா பொருளும் நம்மள்ட்ட பீஸ் ரேட்டுனா பீஸ் ரேட்டு கிடையாதுங்க. இதெல்லாம் எடைக்கு தான் வாங்கிட்டு வரோம், எடைக்கு தான் கொடுக்குறோம். எல்லாருக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும், அவ்வளோதான். அடுத்து இந்த கோலை பாருங்களேன். இந்த கோவலை வந்து ஒத்த கையால் தூக்க முடியாது, ரொம்ப டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும் இந்த கோவலை ஒத்த கையால் தூக்குறதுக்கு. ஏன்னா இதோட வெயிட் வந்து ஒரு 3 கிலோவுக்கு மேலே இருக்குது. அந்த அளவுக்கு வெயிட்டு பொட்டு பொட்டாக அடிச்சிருக்கும். ஹெவி பீஸ் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஒரு 4 லிட்ரு 5 லிட்ரு தண்ணி பிடிக்கும். யாராவது கடை கடை வச்சுருந்தீங்க அவங்க பால் காய்ச்சறதுக்கு யூஸ் பண்ணலாம். ஃபங்க்ஷன் டயத்தில் குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாங்க. நல்ல கனமான பாத்திரம். ஏதாவது நீங்கள் கனமான பாத்திரத்தில் ஏதாவது செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, நல்லது. அதே மாதிரி இதுவுமே நல்லா ஒரு 4 லிட்ரு தண்ணி பிடிக்கும். ஒரு 1.25 கிலோ, 1,400 இதோட வெயிட் இருக்குது. ஸோ ஈயம் பூசி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா இதுவும் குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். நல்லா ப்ராடாக இருக்கும். இதோட வாயகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 11 இன்ச்சுக்கு மேலே தான் வாயகலம் இருக்கும். தண்ணி வந்து ஒரு 3.5 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். அடுத்து ஒரு நல்ல ட்ரம்மு, ஒரு 5 கிலோ பிடிக்கக்கூடிய ட்ரம்மு. உள்ளுக்குள்ளே பாருங்கள், பியூர் வெள்ளி ஈயம். பாருங்கள், உள்ளே பாருங்கள் எந்த அளவுக்கு பியூராக இருக்குது பாருங்கள் ஈயம். அப்படியே அழகாக நீங்கள் அரிசி கொட்டி வச்சுக்கலாம். 5 கிலோ பிடிக்கும். இது பார்த்திங்கன்னா ஒரு ஃப்ரூட் பவுலு, நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடிய ஒரு ஃப்ரூட் பவுலு. நம்ம டைனிங் டேபிள் ஏதாவது ஃப்ரூட்ஸ் அடுக்கி வச்சுக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இது வந்து ரொம்ப பழைய சட்டி. நல்லா வெயிட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.25 கிலோ வெயிட் இருக்குது. இதோட டிசைன்ஸ் பாருங்கள் உள்ள, அப்படியே உங்களுக்கே தெரியும் இது எந்த அளவுக்கு பழசு அப்படின்னு. இந்த மாதிரி மாடலில் இருக்குது. பாட்டம் பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான பாட்டம். ஸோ குக் பண்ணுறதுக்கு நீங்கள் நல்லாவே குக் பண்ணலாம். அந்த இருக்குது பாருங்கள், பழைய தமிழ் எழுத்து இருக்குது, போட்டிருக்கு பாருங்கள். அப்போல்லாம் இந்த உளியில் எழுதுவாங்க இல்லையா, தமிழ் எழுத்துக்கள் இருக்குது. ஸோ அது வந்து 1.25 கிலோவுக்கு மேலே வெயிட் இருக்குது. குக் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், மாவிளக்கு போடுறதும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பாட்டம் பாருங்கள் எப்படி எந்த ஷேப்பில் இருக்குன்னு, ஹெவியாக இருக்குது பீஸு. ஈயை மட்டும் பூசி வச்சுக்கிட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அடுத்து ஒரு பால் காய்ச்சுற சட்டி. அடுத்து ஒரு செம்படம். இந்த செம்படம் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நீங்கள் கையில் தூக்கும்போது இது உள்ளுக்குள்ளே வந்து ஏதோ பொருள் இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகும். இப்போ இதுக்குள்ளே ஏதாவது நம்ம எல்லாமே ஃபில் பண்ணிவிட்டு தூக்குனா எந்த அளவுக்கு வெயிட் இருக்கும், அந்த அளவுக்கு வெயிட்டு எம்டியே இருக்கும் அது. இந்த மாதிரிலாம் இப்போ வர்றது கிடையாது, வெறும் தகடாக தான் வருது. உள்ளுக்குள்ளே பக்கா டின்னோடு இருக்குது. உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, வெள்ளியம் எவ்வளோ பியூர் வெள்ளியம் பாருங்கள், கொஞ்சம் கூட மாறாமல் இருக்கா பாருங்கள். அந்த அளவுக்கு கனமாகவும் இருக்குது. ஸோ இங்கே நீங்கள் வாங்குகிற பொருட்களுக்கு இதுக்கெல்லாம் வெள்ளியம் பூசணும் அப்படின்னா நம்ம பூசியே நம்ம கொடுக்குறோம். ஸோ இன்றைக்கி வந்து பொருட்கள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. சரி, அதை நம்ம ஒரு வீடியோ போடுவோம் அப்படின்னு நான் போட்டிருக்கேன். இந்த பொருட்கள் நீங்கள் வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி விடுங்க. வேறு எதுவும் பொருட்கள் தேவைனாலும் நீங்கள் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.